ரோட்டுல நீந்தி வராங்க. கப்பல் கப்பல். வணக்கம். இப்ப நாங்க வந்து கார் நகர் கைமா பீச் ரோட்டடிக்கு வந்திருக்கிறோம். இப்ப எல்லாருமே யாழ்ப்பாணம் எல்லாருமே வந்து இலங்கையிலேயே வந்து இப்ப சரியான ஒரு வெள்ளத்தால வந்து பெரிய ஒரு ஆபத்தை வந்து மக்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க வந்து இப்ப இந்த இடங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குது, மக்கள் நிலப்பாடு வந்து எப்படி இருக்குன்றதை தான் நாங்க பாக்குறக்காண்டி வந்து நாங்கள் பைக்ல வந்து நாங்களே இப்ப அதிலே விட்டுட்டோம். பைக் இங்கே பைக் வராது, அவ்வளவுக்கு வந்து வெள்ளமா இருக்கு. இப்ப நடந்து போய் பாக்குறோம். இந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அதாவது வந்து வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துடுது. அப்படியான நிலப்பாடுல வந்து அவங்க அவதிப்பட்டு கொண்டிருக்கணும். அந்த நிலப்பாடுல தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். அதாவது வந்து இந்த பஸ் வந்து இந்த வீதியால வந்து ஓடுறது 782 யாழ்ப்பாணம் போற பஸ். அந்த பஸ்ஸை வந்து இன்றைக்கு தடை பண்ணியிருக்கணும். ஏன்னா இதால வந்து பஸ் கூடாதுண்டு. ஏன்னா மோட்டர் சைக்கிளே வந்து பார்க்க மாட்டா சைலன்சருக்கு மேலே வந்து தண்ணி வருது. அப்போ அது இந்த வீதியோட இருக்கிற கடைகள் நிலப்பாடு, வீடுகள் நிலப்பாடு எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கலாமல் வந்து வெளியிடங்கள் பாடசாலைகள்ல தான் போய் இருக்கணும். மக்கள் வந்து இந்த அப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். அன்றாடம் தினக்கூலிக்கு போறாக்கள் நிலைப்பாடு எல்லாம் வந்து மோசமான நிலையில காணப்படுது. இரண்டாவது வருமானம் இல்லை, இப்படி வெள்ளமா இருக்குது, நடந்து போகவே சரியான ஒரு கஷ்டமா இருக்குது. இந்த இடத்துல வாழ்ற மக்கள் வந்து சரியா பாதிப்புக்குள்ளாயிருக்கணும். அதை மாதிரி நாங்கள் வேற வேறு இடங்களுக்கும் போய் பார்க்க போறோம். என்ன மாதிரி மக்கள் வந்து அதாவது இந்த வெள்ளத்தால வந்து அவஸ்தைக்குள்ள உள்ளாயிருக்கணும்ன்றதை பார்க்கறதுக்காக எல்லாரும் பார்த்தோம்னாலே தெரியுது. அதாவது வீதியால வந்து மோட்டார் பைக்கே ஓடலாது, நடந்து தான் வந்து கொண்டிருக்கணும். பார்க்கலாம்.
மாதிரி ஐயா வெள்ளம் வீடு, உங்களோட வீடு எல்லாம் என்ன மாதிரி ஐயா?
கஷ்டங்களை பற்றி உங்க ஐயாவுக்கு வந்து நடுங்குது பாத்தீங்கன்னா தெரியும். போயில அவர் சூழ்நிலையில நடந்து போய் கொண்டிருக்கிறார் அந்த வீதியால. இப்படித்தான் வந்து மக்கள் வந்து பெரிய கஷ்டங்களுக்கு உள்ளாயிருக்கணும். அதுல சைக்கிள் வருது பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளவு கண்டு. அதாவது இந்த தொடக்கி மேல நிக்குது தண்ணி.
மோட்டையில வச்சிருக்கா வெள்ளத்துக்கு போட்டு.
ஓகே ஓகே, உங்க சைலன்சருக்கு தண்ணி போக போகுது உடனே. உங்க பார்த்தாலே தெரியும் சைலன்சருக்கு தண்ணி போக போகுது. அந்த ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்கு மோட்டார் பைக். வல்லம் சொல்ல முதல்ல இனி வல்லம் தானே ஓடலாம், இனி பைக் எல்லாம் ஓடலாம். அது என்ன காரணத்துக்காண்டி இப்படியோ தெரியல. அந்த வாய்க்கால்கள் வெட்டி போகாதபடியாவோ தெரியல. என்ன கடலுக்கு தண்ணி போறது வந்து குறைவா இருக்கு. அதால தான் வந்து இப்படி வெள்ளம் தேங்கி நிற்குது. அந்த அண்ணா எல்லாம் சைக்கிளை வந்து ஓட்டி கொண்டு தான் பாருங்க. ஓடலாம்.
உங்களையும் இதே நிலைமை ஒண்ணா வெள்ளம்.
அங்கால ஃபுல்லா தண்ணி போகவே இல்லை. இப்ப ஏன் நீங்க உருட்டி கொண்டு தான் பாருங்களேன். இப்ப பார்த்தாலே நீங்க வந்த சைக்கிள் ஓடலாம், சைக்கிள் சைக்கிள் மேல நிக்குது தண்ணி. உருட்டி கொண்டு தான் போறாரு. அங்கால இதை விடவும் தண்ணியா இருக்கு. நாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலப்பாருண்டு.
நீச்சல் தெரிஞ்சா தான் நாங்கள போகலாம்.
நான் சுப்பிரமணியம் வீதி.
எந்த வீதியால போறோம்? இந்த மழைக்கு வந்து ஒதுங்கி நிக்கிறா. இப்ப அக்காட்ட வந்து கதை கேட்போம். வணக்கம் அக்கா.
ஓ சொல்லுங்க.
நீங்க இந்த காரணம் வந்தானே இப்ப இதுல வந்து மக்கள் வந்து எவ்வளவு என்ன மாதிரி துயரங்களை அனுபவிக்கணும் இந்த வெள்ளத்துக்குள்ள வந்து
ஓ காரணம் தான். தண்ணியால அனுபவிக்கிறோம். வெள்ளத்துக்கு நீந்தி கொந்தளிச்சு கொண்டு கதிரை அஞ்சு கதிரை வச்சு அரியல் அதுக்கு அடுக்கி வச்சு தான் இப்ப புள்ளிய விட்டுட்டு வார்.
கொந்தளிச்சு கொண்டு இருக்கு. 5 கல்லு வச்சு தான் பிள்ளைய விட்டு வாருங்க.
அதுக்கு மேல கதிரை வச்சு தான் புள்ளிய விட்டுட்டு வார். மேல அப்படியே என்னுடைய இதடிக்கு தண்ணி வந்துட்டு கல்வி
அவங்க கூட கல் வீடா இல்ல கொட்டில் வீடா? கல் வீடு. நீங்க கல் வீட்டுல இருக்கிற உங்களுக்கே இந்த எல்லாமே இந்த கொட்டில் வீடுகள்ல இருக்கிறாங்க நிலப்பாடு என்ன மாதிரி இருக்கு?
கொட்டு உள்ள இருக்கிறதால எவ்வளவு நிலைமைன்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப கடையில வந்து பிஸ்கெட் எடுத்து கொண்டு போக வந்துருக்கிறோம். அங்க தேத்தண்ணி பைக்க ஒண்ணுமே செய்யல. எவ்வளவு நிலைமை.
அப்ப எல்லா மக்களும் வந்து அங்க வெள்ளத்துல வந்து தத்தளிச்சு கொண்டு இருக்கீங்க.
ஓ தண்ணி எத்தனையோ கூட பூட்டி வச்சிருக்கிறோம். எழுப்பி மேடுக்கார வீட்டுல வந்திருக்கிறோம். அங்க அஞ்சு வீட்டு அங்கால ஏரியா
5 வீடு இதுக்கு வந்து என்ன உங்களுக்கு அரசாங்கத்தால வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
ஒண்ணுமே செய்யவும் இல்லை, வரவும் இல்லை. அவ்வளோ ஒருத்தரும் வரையில.
வாக்குவாதத்தில் வந்து அவங்க தண்ணியை வெட்டி கடலுக்கு போகாத அப்படின்னு தான் இப்படி தேங்கி நிற்குது.
ஓ
நீங்க முந்தைய நேரங்கள் எல்லாம் பெரிய தானே புயல் அடிக்க மழை அடிக்க அந்த ரோட்டுகள் எல்லாம் போட்டபடியா.
இந்த வருஷம் தான் இப்படி, இவ்வளவு காலத்துக்கு இல்லை, இந்த வருஷம் தான் இப்படி.
அப்ப நீங்கள் வந்து வீட்டுக்கு இருக்கலாம் இல்லப்பால வந்து பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டுக்காக வந்துருக்கிறீங்க.
கடை திறந்து வந்திருக்கேன். என்னுடைய சொந்த கடை தேத்தனி கடை வெள்ளனை திறந்து போட்டு பூட்டி போட்டு இப்போ
இதா கடை. இந்த கடைகளை வெள்ளம் போற அளவு நிலப்பாடுல இருக்கும்.
வந்துட்டு தான் நான்
கடைக்கு மேலேயே வந்து வெள்ளம் ஏற போதான். இப்ப அக்கா வந்து இந்த கடை வந்த உரிமையாளர். இப்ப அவ தட்ட கடையை திறந்து பிஸ்கெட் எடுத்துட்டு வந்திருக்கா பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாட்டுக்காக. இப்படி கல்வீட்டுல வாழ்றாக்கள் நிலப்பாடே வந்து இவ்வளவு மோசமான நிலையில காணப்படுது. அப்ப அங்கால இருக்கிற கொட்டில் வீடுகள் எல்லாம் இருக்குன்னு
ஓ எத்தனையோ கூட முதல் முதல் கடற்கரை ஏரியாவில் இருக்கிற சனம் பாவங்கள், அவங்களுக்கு தான் நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
முதல் இவைகளுக்கு வந்து முதல் அத்தியாவசியம் ஒரு நேரம் சாப்பிட்றதுக்காக ஒரு பிஸ்கெட் ஆவது கொண்டு கொடுக்கணும்.
கொடுப்போம்.
அப்படியான ஒரு நிலப்பாடெல்லாம் இருக்குது மக்கள். என்னடா சாப்பிட்றதுக்கு வசதி இருக்கலாம். இப்ப வந்து அன்றாட தினக்கூலி போராட்டம் மோசமான நிலையில காணப்படும்.
வசதி இருக்கலாம். இல்ல மோசமான
சாப்பிடவே ஒரு இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
சரி
வெள்ளம் வந்து இந்த வெள்ளம் பத்துறதுக்கு 4 நாள் ஆகுது, 5 நாள் ஆகுது.
5 நாளா 3 நாள் தொடர்ந்து இருக்கா மழை.
மழை இருக்குன்னு என்ன சொன்னீங்கன்னா அதோட வந்து புயல் தாக்கம், அதாவது வந்து மெது மெதுவாக தான் புயல் வந்து கொண்டு இருக்குது. அப்ப அது இந்த தாக்கத்தை இருக்க மழை பெய்து கொண்டே இருக்க போகுது. அப்ப மக்கள் எல்லாமே வந்து இன்னும் மோசமா தான் காணப்பட போகுது. இப்ப இந்த அக்கா நிலப்பாட்டை பார்த்தாலே தெரியும். சரி அக்கா, நன்றி.
என்னுடைய 5 வீட்டுக்கு நான் பிஸ்கெட் எடுத்துக்கொண்டு போக போறேன். ஏன்னு சொன்னால் 5 வீடு பிஸ்கட்டையே நான் தண்ணியோட தொட்டு சாப்பிடட்டேன்.
5 வீட்டு
அதுகள்
5 வீடு சாப்பிட்டு நம்ம முதல் அப்படி ஒரு நிலப்பாடெல்லாம் வந்து இந்த காரைநகர் மக்கள்.
சாப்பிடட்டும். சரி,
இப்ப நாங்க காரைநகர்ல வந்து இதாவது 782 வீதி என்ன இது எந்த இடம்னு சொல்றது?
இது கார தீவன்னு சொல்லி பலந்துல சந்தி
வளந்தல சந்தியில இருந்து அது காரைநகர்ன்ற ஒரு பக்கத்தை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி பல இடங்கள்ல
அப்படியே போனீங்கன்னா அந்த அந்த சந்தியில
சந்தியில எல்லாம் வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிருக்கு மேடம்.
எல்லா இடமும் தண்ணி தண்ணி கண்டே நிச்சயம் இல்லை.
இப்ப அங்காலையும் பார்ப்போம்.
ஒரு நிரந்தரமான மேடான காணி ஒன்றும் இல்லை. உங்க நிலைமை.
சரியக்கா, ஓகே, நன்றி. இப்ப நாங்க அப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலப்பாட்டுல மக்கள் இருக்கணும்ன்றது. ஓகே, இப்ப வந்துருது முழங்கால கிட்ட தண்ணி. என்ன அங்கால போய் நீந்திரமோ தெரியல. இந்த அக்கா சொன்ன கதையை கேட்கவே வந்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு கவலையா இருக்கு. ஏனண்டா வெள்ளம் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் அவைகள் வந்து கடை வச்சிருக்கணும். அதோட வந்து மேடு, அதாவது கல் வீட்டுல வாழினோம். அப்ப இந்த நேரம் தான் நாங்க யோசிச்சு பார்க்கணும் கொட்டில் வீட்டுக்காரர்கிட்ட நிலைமை என்ன. இப்ப அவைன்ற துன்ப துயரங்களை தான் நாங்கள் பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு நடக்கவே சரியான கஷ்டமா இருக்கு இந்த வெள்ளத்துக்கால.
இது தண்ணி ஓடலாம் போய் நிக்குது, அதான் பிரச்சனை. ஓடினா சரி ஆக்கள் இழுத்து கொண்டு போகும்.
ஓ, தேங்கி நிக்குது தண்ணி.
இப்போ இந்த தண்ணி ஓடுமா இருந்தா ஆக்கள் இழுத்து கொண்டு போகும், போயிடாது.
இப்ப கஜுன்னா பீச்சுக்கு போற வேலை ரோட்டிலேயே பீச் ஆயிடுச்சு. ஓ,
வெள்ளம் இல்லாத இடமே இல்லை.
பஸ் ஓடும்.
பஸ் ஓடாடா பஸ்.
இப்ப நான் அந்த பத்து கடலுக்கு நடந்து போற மாதிரி தான் இருக்கு. வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி. ஓ, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே எப்படி இருக்கு? வெள்ளம் மூழ்கி இருக்கு பஸ் ஸ்டாண்ட். இப்ப நடந்து வந்தது பெரிய விஷயம் இல்லை, இந்த வெள்ளத்துக்கால நடந்து போறதுதான் பெரிய விஷயம். இந்த வீட்டு எல்லாம் வந்து
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சரி, பஸ் ஸ்டாண்ட் மூழ்கப்பட்டது. அம்பலவாணர் பொன்னம்பலம் அவர்களின் ஞாபகார்த்த அன்பளிப்பு. முழங்காலுக்கு மேலே ஏறிட்டா வெள்ளம்.
கேமரா நம்ம இதாட்டிக்குத போவேன்.
இல்லை இல்லை,
அங்கால இன்னும் ஓவரா வெள்ளம் ஓரம் வந்து அங்கால ஓரம் வெள்ளமா இருக்கு.
அதுவும்
இதாலே இப்ப வெள்ளம் இல்லாம என்ன
ஆ
இதெல்லாம் வெள்ளமெல்லாம் பஸ் எல்லாம் இல்லை.
பஸ் நிப்பாட்டியாது.
இந்த நியூஸ் வந்து மோடிதான் 13 கூட
ஆ
என்ன சொல்லும் போது
ஒன்றுமே ஓடல. என்னடா ஓடுறது என்ன இதால முழங்காலுக்கு மேல தண்ணி வருது அதுல.
பஸ் நியூஸ் வந்து போனா அது நிப்பாட்டிட்டாங்க.
இவருக்கு தான் மழை குளிருக்கு தான் பசம் கடையை திறந்து
அப்ப இங்க மக்கள் நிலப்பாடு இந்த மாதிரி
மக்கள் என்ன ஒருத்தரும் ஒன்றும் இந்த இப்போதான் நான் பிடிக்க எழும்பி வாரேன். சாப்பிடவும் போயில மழை விட்டுட்டு விட்டுட்டு பார்த்தா கூட இல்லை, கூட வேணிக்கொண்டு வாரேன் தான் சாப்பிட பிளேண்டியே குடிக்க போகிறோம்.
பார்க்க கடையெல்லாம் பூட்டு நினைக்கிறேன். இங்கால வீட்டை தான் போறீங்களா?
ஓ இல்லை இல்லை, சில இது வந்துருக்கு எல்லாம் பூட்டு, பெரும்பாலும் பூட்டு.
பெரும்பாலும் பூட்டு.
நீங்கள் ஏதோ இதில் பாருங்களா?
நாங்கள் வீடியோ எடுக்க வந்தாங்க. என்ன மாதிரி மக்கள் நிலப்பாடு இருக்குன்றதை பார்ப்போம்.
அப்படி ஆ right right right. இங்கே என்ன சும்மா பெருங்கையல் கொஞ்சம் காசுல கலசா காரில் ஓடிச்சுன்னா மற்றும்படி சிறுபான்மையாக்கள் சும்மா இதில் இதண்டி போட்டு சும்மா கசிஞ்சு பாருங்க, குடாயும் இல்லாம இதண்டி போட்டு இப்போதான் எழும்பி வார்.
கஷ்டப்படுகிறேன். இப்போ எல்லாம் பார்க்குற அளவுல சரியான கவலையா இருக்கு. இப்போ கல்வீட்டில் இருக்கிறாக்கள் நிலப்பாடுல ஓகேயா இருக்கும்.
இல்லை அங்கே பாருங்க, அந்த கடைக்குள்ள எல்லாம் தண்ணி, அங்கே கடைக்குள்ள தண்ணி, கடைக்குள்ள தண்ணி,
கடைக்குள்ள வெள்ளம் போயிடுச்சு. இங்க கடைக்குள்ள தண்ணி, இந்த கடைக்கு அந்த கதவுக்கு மேல நிக்குது தண்ணி.
கடை உள்ளே எல்லாம் சரி. ஆனால் அந்த கடை இல்லை கிடக்கிறதா உள்ள தண்ணி. இப்போ எங்களை வீட்டுலாம் ஃபுல்லாக சட்டியால் அள்ளி குடிச்சிட்டு வார்.
அப்படி இருக்குது தண்ணி.
கிணறுலாம் ஃபுல்லாக சட்டியால் அள்ளி குடிச்சிட்டு வார்.
அந்த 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 அம்மா விட்டு எடுத்தீங்களா? அந்த அம்மா அந்த புண்ணா அந்த வீட்டுக்கு அம்மா கதிரை இல்லைங்க.
இருக்கிறாவே கதிரா இருக்கிற போய் பார்ப்போம்.
அந்த அந்த வீட்டுல
இது இந்த வீடா?
ஓ அங்கால அப்படி எல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே. அங்க ஒரு அம்மா விட்டா போயிட்டு தான் தண்ணி ஃபுல்லா.
ஓ ஃபுல்லா அங்கட வீடு முத்தம் எல்லாம் ஃபுல்லா. இதை விட கூட நிற்குது.
இப்படி இதை விட கூட.
இப்பதான் இதை விட கூட
அப்ப இந்த கொட்டில் வீடுகளில் இருக்கிறாக்கள்னா, அதாவது தினக்கூலிக்கு போறாக்கள்னா, அதாவது வாழ்வாதாரம் இந்த மாதிரி போக போகுது இந்த மழையில.
வாழ்வாதாரம் அவை இப்போ பொதுவாக இப்போ நான் அரசாங்க உத்தியோகத்தர் எங்களுக்கு 1800, அவைக்கு அதை விட கூட. இப்போ யோசிச்சு பார்க்க எங்கட நிலைமையும் அதே மாதிரி தான்.
அவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குதா?
அரசாங்கம் கொடுக்குதுன்னா அரசாங்கம் ஒன்றும் இல்லை, கேட்டால் அரசாங்க உத்தியோகம் ஒன்று தான். ஆனால் வெள்ள நிவாரணம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
இந்த கடைகள் வச்சிருக்கிறார்கள், இதில் வச்சிருக்கிறார்கள், காசு உள்ளார்கள், இங்கே குடியாம இருக்க இவர் தர வழி பையன் குடியாம இருக்கிற இவர் தர வழி நல்ல படத்துல இருக்கிறேன்.
அண்ணே பாப்போம்.
அப்படியா நானாக்களுக்கு வாசி, இப்போ எங்கள் தர வழிக்கு ஒன்றும் இல்லை.
அண்ணாவே அவர் காசு வச்சுக்கிட்டாலும் நடு ரோட்ல நிக்கிறாங்க.
நடுவில் அதுல அவர் எல்லாம் வச்சிருக்காரு கார் வாகனம் எல்லாம்.
ஏய் கார் இல்லாம நடந்தா தான் ஓடும்.
ஆனா ஆனா எல்லாம் அவர் பொதுவா இல்ல அவர்
இல்ல வெள்ளம் வந்தா எல்லாரும் பொதுவா தானே கொண்டு போக போகுது.
கார் இல்லாம
வச்சிருக்கிறார்,
காசு இருக்கிறவங்க காசு இல்லாதவன்னு தெரியாது வெள்ளத்துக்கு.
இல்ல வச்சிருக்கிறார். வெளியில காட்டினா களவெடுத்துறாங்க பயத்துல சைக்கிள்ல வெளியே
என்ன பொரியல் நீங்க வந்து வந்துட்டோம்.
இப்ப சரியா ஒரு வெள்ளத்துல தத்தளிக்கணும்னு சொல்லலாமே நம்ம.
தத்தளிக்கணும்னு சொல்ல மற்ற அந்த பாருங்க அதில் ஏத்தம்னு சொல்றோம் நாங்கள் இல்லை. இதுக்குள்ள பழைய ரெண்டு சந்தில இருந்து இங்கே பயிற்சியில சந்தி வரையும் ஒரே இது புது வீதி சந்தி, சரியான சென்டர் இதுதான் காரணம் இருந்தா அதிலேயே வந்து இந்த அளவுக்கு இதா இருக்குன்னு சொன்னா அங்க இருந்து இங்க ஃபுல்லா போயில.
அங்கால ஏத்தம். என்ன இடம் இது சொல்றது? புது வீதி ஆஹா.
இதாவது அப்படி சாப்பிடுறதுக்குன்னு சொன்னா கூட இதுல இப்படி ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்றும் போவாது, சைக்கிள் எல்லாம் போவாது.
மோட்டர் சைக்கிள் நாங்கள் மோட்டர் சைக்கிள் வந்து நாங்கள் அங்கே விட்டுட்டு வந்து நாங்கள் அதில் எந்த எங்கால வேற ஆகும் மோட்டர் சைக்கிள்.
அதான் ஓ
ஒரு சின்ன வெள்ளத்துக்கே மோட்டர் சைக்கிள் இருந்தா இதுக்காக ரெண்டு பேரும்.
ம்
இப்போ அது இந்த அம்மாண்ட வீடா மூசமாலையில காணப்படுது.
அந்த அந்த அது அதில் இருக்குதா அந்த கிடி கிடி கிடைச்ச போய்.
சரி என்ன கிடு கிடைச்ச வீடா
அது வேணும் எனக்கு இல்லை
ஓ
திறப்பாவில நாங்கள் நான் திறந்து போகணும்.
திறந்தே வேலி வேலி
திறந்தே இருக்கா, தனியாக தான் இருக்கு.
சரி அண்ணா நன்றி. இப்போ போய் பார்ப்போம்.
ஓகே ஓகே Okay right.
இதுல வந்து பார்ப்போம்னா ஒரு அம்மா ஒரு ஆளோட வீட்டை வந்து நாங்கள் இந்த அம்மா அந்த வீட்டுக்குள்ள போகல ஒரு நிலப்பாடு. அம்மாவுக்கு வீட்டுக்குள்ளேயும் வந்து அதாவது தண்ணி போயிட்டு அம்மா கதிரையில தான் வந்து ஏறி இருக்கிறா. உள்ள அப்படிதான் இருக்கிற இந்த ஊர் மக்கள் சொன்னோம். அம்மா நிலப்பாட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ நாங்கள் உள்ள போயிடாத ஒரு சூழ்நிலை வந்து அவ்வளவுத்துக்கு வந்து வெள்ளம் வீட்டுக்குள்ள போயிட்டு அம்மா வந்து வீட்டுக்குள்ள தான் இருக்கிறா. இப்போ என்ன நிலப்பாட்டில் இருக்கிறாவோ தெரியல. அம்மா நிலப்பாடை வந்து அவ்வளோத்துக்கு மோசமான நிலையில காணப்படுது. பார்த்தாலே தெரியும் வெள்ளமா இருக்கு. உள்ளே வீட்டெல்லாம் உள்ள வெள்ளம் போடுதோமா? உள்ள வெள்ளம் தான். அப்ப சமையல் சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி? பானதுகள். நீங்கள் தனியவா இருக்கிறீங்க? அக்கா தம்பியும் பெருவின். அப்ப சரியான கஷ்டத்தின் மத்தியெல்லாம் இருக்கிறீங்களே என்ன? அப்ப வெளியில வேற இடம் போய் இருக்கல, அதான் ஸ்கூல்ல அப்படி வேற இடங்கள்ல நீங்க போய் இருக்கல, அதான் வீட்டுக்குள்ள வெள்ளம் விட்டுதண்டா. அப்ப இதுக்கு என்ன இது பார்த்துட்டு இருக்கிறீங்க? வெள்ளம் வெளியில போறதுக்கு அதுல வெட்டி விட்டவையா? வெட்டி விட்டு இருக்குது. வெட்டி விட்டு போல வெள்ளம் வெள்ளம்.
அந்த மீடியா
ஓ, இது எங்கட யூடியூப் தானே? அதுல அண்ணா வந்து கேட்டுக்கொண்டு போறார், இவ்வளவு வெள்ளத்துக்கு போறாரு. சரியம்மா, நாங்க போயிட்டு வரோம். உள்ள வரையெல்லாம் இல்லப்பாடு தானே? ஓகே. வெள்ளத்துக்கால் நீந்தி தான் போகணும் என்ன ஐயா?
மோட்டர் சைக்கிள் விட்டுட்டு வரீங்களோ?
அதுல விட்டுட்டு வந்து நாங்கள் அங்க அந்த சந்தையில நீந்தி தான் போகணும் என்ன?
எங்க? நீந்து தான் போகணும். நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேன்.
பட்டுக்கோட்டையில இருந்து.
இருந்து 3000 மட்டும் நடந்து நடந்து வந்து இதில் பஸ்ஸில் வந்து படிக்க வரேன்.
இங்கே அப்படி போறீங்க. உங்க வெள்ளத்துக்கு ஐயா நீந்தி போற எல்லாம் போறார். அங்கால இன்னும் கூட இந்த அதுல ஒரு வாகனம் ஒன்று வருகுது, டாட்டா வாகனம். அந்த வாகனத்தின் நிலைஞ்சால வரும்போது தெரியல, அவன் அப்படி ரிவர்ஸ்ல போறார் வாகனக்காரர்.
திருப்பி
இந்த ஆட்டோ போதும், ஆட்டோன்ற மேல் வக்குக்க தான் நினைக்க. இது ஆட்டோ வாகனங்களில் போறதை விட ஒரு போட்டை செய்துட்டு போகலாம். என்ன இது வரைக்க பார்த்து நாங்கள், அதாவது காரைநகர் பாலம், பொன்னாலையிலிருந்து காரைநகர் பாலம் வரைக்கும் அந்த கட்டு மரங்கள் எல்லாம் வந்து வெளியில தள்ளி வச்சிருந்தது.
பாலத்துல இருக்கு.
அப்படியே கடலுக்கு இருந்த கட்டு மரங்கள் எல்லாமே அந்த அடிசல் எல்லாமே வந்து வெளியில தான் இருந்தது. என்ன இந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் சைக்கிளில் வரார். இப்படி நிலப்பாடெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
என்ன சொல்லுவேன் வெள்ளம்
கடல் கார்னர் கடல் உண்டா போகுது போலடா. என்ன கார்னரோட
யாரும் பொண்ணாலையும் வெள்ளத்தால என்ன?
ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்னா கஷ்டம்தான். எங்க கடைக்கு போறீங்களோ? இந்த செய்யுங்க, அவருக்கு மேல தண்ணி நிக்குது.